இரு கோடுகள். கோபிநாத்தும் காசியில் வசித்து வரும் ஜானகியும் காதலித்து வீட்டுக்குத் தெரியாமல் திருமணம் செய்து கொள்கிறார்கள். கோபிநாத் கலெக்டர் படிப்பிற்காக வெளியூர் சென்றிருந்த வேளை இந்த திருமணத்தை கோபிநாத்தின் தாயார் ஏற்கவில்லை என்பதை தெரியப்படுத்த தம்பதியினர் பிரிந்துவிடுகிறார்கள். ஜானகிக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க அவரது அப்பா ஏற்பாடுகளை இச்செய்தபோது ஜானகி கர்ப்பமாக இருக்கிறார் என்பது தெரியவருகிறது. ஜானகியை இரண்டாவது முறையாக திருமணம் செய்ய யாரும் வரமாட்டார்கள் என்பதை உணர்ந்த அவரது தந்தை அவளை ஒரு கலெக்டராக்க முடிவு செய்கிறார். இதற்கிடையில் கோபிநாத் தென்னிந்தியாவுக்குச் சென்று பின்னர் தனது முந்தைய திருமணத்தை மறைத்து ஜெயாவை மணந்தார். அவர்கள் தங்கள் மூன்று குழந்தைகள் மற்றும் ஜெயாவின் தந்தையுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். கோபிநாத் கலெக்டர் அலுவலகத்தில் பிரதான எழுத்தராக பணிபுரிகிறார். அலுவலகத்திற்கு ஒரு புதிய கலெக்டர் வருகிறார். அது ஜானகி என்று தெரிய வருகிறது. எதிர்பாராது கோபிநாத்தை சந்திக்கும் ஜானகி ஒருபுறம் கவலையும் மறுபுறம் சந்தோஷமும் அடைகிறாள். அவளை தேடி கோபிநாத் சென்றபோது ஜானகி வீட்டை காலி செய்திருந்த வேளை அவள் இறந்துவிட்டதாகவும் தவறாக புரிந்து கொண்டதன் பின்னரே மறுமணம் புரிந்ததாக கோபிநாத் ஜானகியிடம் தனது நிலைமையை விளக்கினான். தொடர்ந்தும் அவர்கள் ஒன்றாக வேலை செய்கிறார்கள். ஜானகியின் அலுவலகத்தில் பணிபுரியும் ஊழியர்களில் ஒருவரான பாபு ஜானகிக்கும் கோபிநாத்துக்கும் இடையே காதல் உறவு இருப்பதாக கூறி ஒரு வதந்தியை பரப்புகிறார். இந்த வதந்தி ஜெயாவை அடையும்போது அவள் முற்றிலும் கலக்கமடைகிறாள். கோபிநாத்துக்கும் ஜானகிக்கும் இடையே ஒரு காதல் உறவு இருப்பதாக ஜெயா கண்டுபிடித்தாள். அதேவேளை கோபிநாத் மீது கோபமாக இருக்கும் ஜானகியின் அப்பா அவனை இலஞ்சம் பெற்றதான குற்றச்சாட்டுக்குள் சிக்க வைக்கிறார். ஜானகியே அவனை வேலையிலிருந்து பணி இடைநீக்கம் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறாள். ஜானகிதான் தன்மீது பழி தீர்க்கிறாள் என தவறாக புரிந்து கொண்ட கோபிநாத் அவள் மீது கோபப்படுகிறான். பின்னர் அவள் காரணமில்லை என்பது தெரிய வந்தது. அவனும் குற்றவாளி இல்லை என்பது தெரிய வந்ததும் திரும்பவும் அவன் பணியில் இணைகிறான். கள்ளக்கடத்தல்காரர்களை கைது செய்யும்போது காயமடைந்த ஜானகியை கோபிநாத் தனது வீட்டுக்கு அழைத்து வருகிறான். இதற்கிடையில் பள்ளியில் ஒன்றாகப் படிக்கும் ஜானகி மற்றும் ஜெயா இருவரின் மகன்களான ராமு மற்றும் பிரபாகர் ஆகியோர் நீச்சல் தடாகத்தில் தண்ணீரில் மூழ்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ராமு இறந்து போகிறான். பிரபாகர் உயிர் பிழைக்கிறான்.
கோபிநாத்துக்கும் ஜானகிக்கும் தகாத உறவு இல்லை என்பதையும் அவர்கள் ஏற்கனவே திருமணமானவர்கள் என்பதையும் அறிந்த ஜெயா அவர்களை மன்னித்து ஜானகியை ஒரு சகோதரியாக ஏற்றுக்கொள்கிறாள். பின்னர் இருவரும் ஒரே வீட்டில் ஒன்றாக வாழலாம் என ஜெயா ஜானகியை கேட்கிறாள். ஆனால் ஜானகி அதற்கு சம்மதிக்கவில்லை. அதன்பின் ஜெயா ஜானகிக்கு தனது மகனை பரிசாக அளிக்கிறார். ஜானகிக்கு வெளிநாட்டில் பணி கிடைத்ததால் அவர் வெளிநாடு செல்கிறார். கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த இத்திரைப்படத்தில் கோபிநாத்தாக ஜெமினி கணேசன், ஜானகியாக சௌகார் ஜானகி, ஜெயாவாக ஜெயந்தி, ஜானகியின் அப்பாவாக வி எஸ் ராகவன் மற்றும் பலர் நடித்திருந்தனர். இரு கோடுகள் தமிழில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருதை பெற்றது. இந்த விருதை பெற்ற பாலச்சந்தரின் முதல் படம் இதுவாகும்.